அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வாங்க டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் 1. இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வருவோம். சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து 2 3 சேர்த்து சேர்த்து இப்படி இருக்கும். ஒன்று ஒன்றா இருந்துச்சுன்னா நம்ம இந்த வேலையை செய்ய வேண்டியதில்லை. சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு 2 3 சேர்த்து சேர்த்து இருக்கும். ஒரு ஒரு வெங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அழுகி போயிடும். ஒத்த ஒத்தையாக இருந்துச்சுன்னா நல்லது. இந்த மாதிரி இப்பப்போ வர்ற சின்ன வெங்காயம் ஃபுல்லாக இப்படி தான் வருது, ஏன்னு தெரியலை எனக்கு. சில நேரத்தில் பிறக்கி எடுத்தோம்னா கரெக்டாக எடுக்கலாம். ஆனால் நம்ம சில நேரத்தில் இங்கே வந்து பேக்கெட்டில் உள்ளது மாதிரியே 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு இதுக்குள்ள அப்படி தான் இருக்கும். ஒரு பை உள்ளுக்கு அப்படி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ நம்ம தான் எல்லாமே க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக நான் காட்டுறேன், நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஈரத்தன்மையாக உங்கள் வெங்காயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மேத்தோலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஈரத்தன்மை தெரிஞ்சுன்னா லேசாக வெயிலில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஓகேயா? வந்து சரியான விலையாக இருந்துச்சு. இப்போ என்ன விலைன்னு தெரில. இந்த வெங்காயங்கள்லாம் பெரிய வெங்காயம் கூட நம்மளுக்கு உருப்படியாக ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்போ சின்ன வெங்காயம் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வாங்க அடுத்த டிப்புள்ள போகலாமா? நம்பர் 2, நம்ம மிக்சி ஜாரை வந்து நம்ம வந்து கை படுற இடத்த ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சி கழுவிடுவோம். இது வந்து பின்புறம் தூறு, சரியா? அடியை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவை ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேங்க, ஆப்பச்சோடா எடுத்துக்கிறேங்க. ஓகேயா? ஆப்பச்சோடா ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இப்படி எல்லா இடம் படுற மாதிரி அப்படி லேசாக அப்படி இது பண்ணி விடுங்க. உங்களுக்கு எல்லா இடம் பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வினிகர் ஊற்றுங்க. இதில் வினிகர் ஊற்றுங்க, ஒரு கரண்டி ஊற்றுங்க. அதை மூடி அப்படியே பொங்குச்சுன்னா போதும். இதை வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே ஊற விடுங்க. உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருந்தால் ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே ஊறட்டும். ஊறிட்டால் நீங்கள் அப்படியே ஈஸியாகவே கழுவிடலாம், தேய்க்க கூட வேண்டியதில்லை. இப்போ நான் கரெக்டாக ஒரு நிமிஷம் சென்று டூத் ப்ரஷ்ஷை வச்சு நான் வந்து தேய்க்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு ப்ரஷ்ஷு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா பழைய ப்ரஷ்ஷை வச்சு இப்படி லைட்டர் இது உங்கள் வீட்டில் எரிஞ்சால் இல்லை அடுப்பை லேசாக கட்டினால இந்த பிளாஸ்டிக் வந்து லேசாக இப்படி எரிவாங்க. அதோட லேசாக கொஞ்சம் எரிஞ்சதோடையே அதை நெருப்பு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கம்பி கிம்பியை வச்சு இல்லை ஏதாவது ஒரு கத்திரிக்கோலை வச்சு இப்படி வளைச்சினாலே உங்களுக்கு நல்லா தாராளமாக வளைஞ்சிரும். நெருப்பை அடைச்சிட்டு நீங்கள் வந்து வளைங்கலேன், அது போதும். லேசாக இருக்கையில் அது வந்து அப்படியே உருவிடும், அப்படியே வளைச்சிடலாம். முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம ப்ரஷ் இது ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் முடிஞ்சால் அதை செய்யுங்க. இல்லைன்னா இப்போ சாதாரண பழைய ப்ரஷ்ஷு உங்கள் வீட்டில் இருக்கணும், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கிறங்க. அதுவும் பழைய ப்ரஷ்ஷு தான், இதுவும் பழைய ப்ரஷ்ஷு தான்.
இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது உங்களால் செய்ய முடிஞ்சால் லேசாக இப்படி அடுப்பில் கட்டுங்க, லைட்டில் கட்டுங்க. அந்த நெருப்பை அடைச்சிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கத்திரிக்கோலை வச்சு இப்படி வளைச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லாவே வளைஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கழுவும்போது இந்த இடைகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் முடியலன்னா விட்டுருங்க, சாதாரண ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கிறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஒரு கோப்பையில் வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு வெளியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம் ஊறிச்சு, ஒரு அரை நிமிஷம் தேய்ச்சிருக்குறோம், அவ்வளோதான். எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போது மறுபடியும் கழுவுனாலும் மறுபடியும் அழுக்கு வரத்தான் செய்யும். நான் இப்போ உங்களுக்கு சிங்கில் வந்து உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இப்போ இதை வந்து மறுபடியும் பைப்பில் வந்து நீங்கள் நம்ம கழுவி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஊற்றும் போதும் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேய்க்க சிரமமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு டிப்பு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேயா, பேக்கிங் சோடா, இந்த வினிகர், இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கோப்பையில் நல்லா போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தூரை வந்து அப்படியே அந்த கோப்பையில் படுற மாதிரி அப்படியே வச்சுருங்க தண்ணிக்கில். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினாலே நீங்கள் வந்து தேய்ச்சி கழுகாமே உங்களுக்கு அழுக்கெல்லாம் வெளியேறும். அந்த மாதிரி செஞ்சுக்கரலாம். இப்போ வேறு நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சாச்சு, நல்லா அருமையாக புதுசு மாதிரி நல்லா வந்துட்டாங்க பாருங்கள். இது வந்து 7 வருஷம் யூஸ் பண்ணுற மிக்சி. இப்போ நல்லாவே இருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி போட்டிருக்க இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்புறம் அந்த ப்ரஷ்ஷு எல்லாத்தையும் நம்ம கழுவிடணும். எப்படின்னா செஞ்சாலும் சரி நம்ம வந்து அதை வந்து நம்ம கழுவிடணும். கழுவி எடுத்து வச்சுட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க குளு குளுண்டு நல்லா தொண்டைக்கு எதமாக வவுத்து புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு மில்க் ஷேக் செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு தேவை நம்மளுக்கு வந்து தேங்காய் பூ, ஃப்ரெஷ் கோகோனட் உங்களுக்கு வேணும். 4 கரண்டி எடுத்துருக்கிறேன். இது வந்து 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் அதில் கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிறங்க. அரைச்சிட்டு ஒரு கண்ணோட வடிகட்டியில் வச்சு முதல்ல நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கிறங்க. அப்புறம் வந்து நைஸ் வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிக்கிறங்க. 2 தடவை ஃபில்டர் பண்ணிக்கிறங்க. இப்போ தேங்காய் பால் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இருக்க இது நம்ம வந்து பால் பசும்பாலில் செய்வோம், இல்லைன்னா தயிரில் செய்வோம். தயிரில் செஞ்சால் மேங்கோ லஸ்ஸி, பசும்பாலில் செஞ்சீங்கன்னா மேங்கோ மில்க் ஷேக், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தேங்காய் பாலில் செய்கிறோம். இப்போ நல்லா ஒரு பழுத்த பழமாக எடுத்து நல்லா தோலையெல்லாம் சீவிட்டு அதோட சதையை மட்டும் மிக்சியில் போட்டுக்கிறோங்க. போட்டு இதுக்கு தேவையான சீனியை போட்டுக்கிறோங்க. சீனி இனிப்பு வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தக்க நீங்கள் போட்டுக்கிறோங்க. எந்த வகை சீனி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கிறோங்க. நாங்கள் சின்ன வயசுலாம் எங்கள் பாட்டியம்மா காலத்துலலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம வந்து இறைச்சி கறி இதெல்லாம் சாப்பிட்டோம், இறைச்சி குழம்புலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ராத்திரியில் என்ன செய்வாங்க, எங்கள் வீட்டிலலாம் மாம்பழம் சீசனுக்கு மாம்பழம் வாழைப்பழம் போடுவாங்க. மாம்பழம் இல்லாத சீசனுக்கு வாழைப்பழம் போட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு சீனி போட்டு கொடுப்பாங்க. அதை வந்து சாதத்தில் ஊற்றி, சோத்தில் ஊற்றி, ரைஸில் ஊற்றி சாப்பிடுவோம். அது வந்து செமிமான சக்தி நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். நம்மளுடைய வவுத்தை வந்து க்ளீன் பண்ணி விடும். அப்போல்லாம் நம்மளுக்கு அது தெரியாது, ஏன் தர்றானே நம்மளுக்கு தெரியாது. நல்லா அரைச்சிக்கிட்டு அப்புறம் இருக்கிற பாலை மறுபடியும் ஊற்றி மறுபடியும் அரைங்க. இனிப்பு நான் வந்து அரை இனிப்பு தான் போடுறேன். இந்த நேரத்தில் நீங்கள் ஐஸ் கட்டி வேணாலும் போட்டு அரைச்சிக்கிறலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து மேங்கோ மில்க் ஷேக் தான் செய்கிறோம். ஓகே, அதனால் அரைச்சிக்கிறோங்க. இப்போ நல்லா திக்காக நல்லா அரைச்சாச்சு. இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிறேங்க. நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, எனக்கு இதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது 3 பேர்லேருந்து 4 பேர் தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். தேங்காய் பாலோட இந்த இதே மாதிரியே வாழைப்பழம் போடலாம். நீங்கள் மாம்பழம் போடலாம், வாழைப்பழமும் மாம்பழமும் மிக்ஸ் பண்ணலாம், சப்போட்டா பழம் போடலாம், பலாப்பழம் போடலாம். இந்த வகையான பழங்கள் எல்லாம் நீங்கள் போட்டு குடிச்சிக்கலாம். சீசனுக்கு தக்கன நீங்கள் போட்டு குடிச்சிக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சோறோட சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இடியப்பத்தோட ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பாலை கொதிக்க வைக்காமல் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வவுத்து புண்ணு தொண்டை புண்ணு நம்மளுக்கு ஆறும். அதை கொதிக்க வச்சிட்டோம்னா அதோட தன்மை வந்து போயிடும். அதனால் எப்போவுமே நம்ம வந்து கொதிக்க வைக்காமல் தேங்காய் பால் குடித்தா தான் வவுத்து புண்ணு வாய்ப்புண்ணு நம்மளுக்கு ஆறும். ஓகேயா? இந்த மாதிரி இதை இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரீசர் உள்ளுக்கு 1 மணி நேரம் வச்சு நீங்கள் குடிங்க. அப்படி ஜில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா நீங்கள் உடனே குடிச்சிடலாம். இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி குடிச்சு பாருங்கள். இதில் தயிரும் நீங்கள் போடலாம், பசும்பால் போடலாம், இல்லை நம்ம தேங்காய் பால் போடலாம். தேங்காய் பால் போட்டிங்கன்னா உங்களுக்கு வவுத்து புண்ணு ஆறும். அதுக்கு தான் உங்களுக்கு தேங்காய் பால் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து பழங்காலத்து டிஷ்ஷு தான், இப்போ நம்ம வந்து புதுசாக சொல்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு குக்கிங் டிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெண்டிக்காய், அதாவது வெண்டைக்காய் நம்ம வந்து பிரட்ட போகும்போது நம்மளுக்கெல்லாம் பச்சையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீனி போடுங்க. சீனி போட்டு கிண்டி விடுங்க. கொஞ்சம் வெந்ததோட ஒரு வேக்காடு வெந்ததோட அந்த பிசுபிசு தன்மை உங்களுக்கு குறைஞ்சும் குறையாம இருக்கும் பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு சீனியை போடுங்க. சீனியை போட்டு கிண்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை நேரம் அப்படியே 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 இருக்கும், மாறாது. அப்புறம் நல்லா அரை வேக்காடு வந்த பிறகு அந்த பிசு பிசு தன்மை உங்களுக்கு எல்லாம் போயிடும். ஓகேயா? அந்த விழுவிழுப்பு தன்மை உங்களுக்கு போன பிறகு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உப்பை கடைசியில் போடுங்க. கடைசியில் அந்த மாதிரி உப்பு இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்த பிறகு இப்போ என்ன செய்யுங்க, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த காய்கறிக்கு அந்த வெண்டைக்காய்க்கு தேவைப்படக்கூடிய உப்பை போடுங்க. உப்பை போட்டு ஒரு கிண்டி கிண்டி அடுப்பு அடைச்சிருங்க. உங்களுக்கு உங்களுடைய வெண்டைக்காய் வந்து விழுவிழுன்னு இருக்கவே இருக்காது. வெண்டி நாங்கள் வந்து வெண்டிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த வெண்டிக்கு வந்து நம்மளுக்கு வந்து விழுவிழுப்பு தன்மை இருக்கவே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும், பச்சைக்கு பச்சையாகவும் இருக்கும். அதனால உங்களுக்கு விழுவிழுப்பு தன்மை அறவே இருக்கவே இருக்காது. நான் வந்து மசாலா தூளுண்டா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போட்டேன். இது நம்ம காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையோட சாப்பிட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது ஒரு கப்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு வேலைக்கு போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் தானே. நல்லா சுட சுட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி போட்டிருக்க டிப் உங்களுக்கு என்ன டிப் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டிப் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இந்த மாதிரி வெண்டைக்காயெல்லாம் வந்து நம்ம வந்து அரை வேக்காடாக வேக வச்சு அடுப்பை அடைச்சிடணும். அதிலே உங்களுக்கு நல்லாவே வெந்துடும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப இதாக போயிடும். அதை பார்த்துக்கிறணும். கலர் மங்க விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.